வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லியும் தூங்குவதற்கு முன்பாக நம்மளோட பாதத்தில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டான ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்கிற பல பிரச்சனைகள் வந்து சரியாகுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுவாச பிரச்சனை, தூக்கமின்மை பிரச்சனை, செரிமான பிரச்சனை, இந்த மாதிரி நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து குணமாகுதுங்க. அது என்னன்னு விரிவாக வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்மளோட பாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நரம்புகள் வந்து நம்மளோட பாதத்தில் தான் வந்து முடி முடிவடைகிறது. இந்த நரம்புகள் எல்லாமே நம்மளோட உடல் உறுப்புகளோட வந்து தொடர்புடையதாக இருக்குது. அப்போ நம்ம வந்து டெய்லி வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட பாதத்தில் வந்து ஆயில் விட்டு நம்ம வந்து மசாஜ் பண்ணுறப்ப நம்மளோட பாதத்தில் எந்த வித எண்ணெய் சுரப்பியுமே கிடையாது. ஸோ நம்ம ட்ரையாக இருக்கும் பாதம், அந்த பாதத்தில் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணி லைட்டான மசாஜ் கொடுக்குறப்ப சீக்கிரமாக அந்த எண்ணெயெல்லாம் வந்து உறிஞ்சப்படுது. உறிஞ்சப்பட்டு நரம்புகள் மூலியமாக நம்மளோட உள்ளே இருக்கிற அந்த ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வந்து அது வந்து போய் சேருது. அப்படி போய் சேர்றதுனால தான் உங்களுக்கு ரொம்ப ஓவர் ஹீட் பாடியாக இருந்ததுன்னா அது டக்குன்னு வந்து அந்த ஹீட்டை குறைச்சி நம்மளோட உடம்பை வந்து குளிர்ச்சியாக்குது. அதே மாதிரி தூக்கமின்மை பிரச்சனையை குணப்படுத்தி விரைவில் தூக்கம் வர்றதுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி சுவாச பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை, செரிமான பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் வந்து நீங்கள் போய் அதிகமாக டாக்டர்கிட்ட காசு கொடுத்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து மருந்து மாத்திரை மூலியமாக வந்து குணப்படுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து நம்மளை விடுவிச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருந்ததுன்னா இந்த பிர இந்த மாதிரி நீங்கள் வந்து மசாஜ் பண்ண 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 அந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். செரிமான பிரச்சனையும் இதே மாதிரி தான். இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து நறுமணமான ஆயில், எந்த ஆயில் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். புதினா ஆயில், கிராம்பு ஆயில், ஜாஸ்மின் ஆயில், இந்த மாதிரி நறுமணமான ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டான ஒரு மசாஜை கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட பாதத்தில் எந்த ஒரு எண்ணெய் சுரப்பியும் இல்லாததுனால அப்ளை பண்ணுற ஆயில் எல்லாம் டக்குன்னு உள்ளே உறிஞ்சப்படும். உறிஞ்சப்படுறப்ப உங்களுக்கு பெட்டில் வந்து அப்பிரும், பெட்ஷீட்டில் அப்பிரும், அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காதுங்க. டக்குன்னு உறிஞ்சப்பட்டு நரம்புகளில் வந்து நம்மளோட எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட நரம்புகள் வந்து கனெக்ட் ஆகிருக்கிறதுனால அந்த நரம்புகள் மூலிமா நம்மளுடைய உடல் உள் உறுப்புகளுக்கும் வந்து இந்த மசாஜ் பண்ணி ஆயில் பண்ணுறது உள் உறுப்புகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிற ஆயிலை வச்சு, நல்லெண்ணெய் இருந்ததுன்னா அதை கூட வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி இந்த பிரச்சனைக்கு நீங்களே வந்து குணப்படுத்திக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.